Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதமானது நிறைவடைந்து மார்கழி மாதமானது பிறக்க இருக்கு. பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதம் என்று சொல்லலாம். ஆன்மீகத்தில் ரொம்ப அதிக நாட்டம் இருக்கக்கூடிய மாதத்தில் இந்த மாதமும் ஒன்று. இந்த ஆன்மீக மாதத்தில் கிரகநிலைகளுடைய அமைப்பு, கிரக மாற்றங்கள், இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மார்கழியில் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் மார்கழி மாத பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதம் ஆன்மீக ரீதியாக ஒரு சிறந்த மாதம் அப்படிங்கிறதுனால ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதத்தில் வீடு வளமாக மாற சிறப்பு பரிகாரமும் உங்கள் ராசிக்கு நீங்கள் செய்யணும். உங்கள் குணத்துக்கு அதை நீங்கள் செய்தீங்கன்னா வீடு வளமாக மாற நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கன்னி ராசிக்காரங்க பாருங்கள். கன்னிராசிக்கு இந்த மார்கழியில் பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகுது. இனி யாராலும் அது தடுக்க முடியாது. அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு ஸ்பெஷலான முறையில் அமைஞ்சிருக்கு. ஸோ என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஸோ மார்கழி மாதம் புத சுக்கிர யோகமானது கிடைக்குது. இதனால் கன்னிராசிக்கு பல நாட்களுக்கு பிறகு ஜாக்பாட் அடிக்க போகுது. ஐந்து விதமான பலன் கன்ஃபார்ம் உங்களுக்கு உண்டு. ஸோ அந்த ஐந்து விதமான பலன் என்ன, எப்படியெல்லாம் ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. மாதங்களில் சிறந்தது மார்கழி என்று சொல்லப்படும். அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தின் தொடக்கமும் ஆகிய இரண்டு முக்கிய நிகழ்வுகளும் மார்கழி மாதத்தில் தான் நிகழ இருக்கு. ஸோ மார்கழியை அதனால் தெய்வங்களுடைய மாதம் என்று சொல்லப்படும். அந்த அளவுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது இந்த மார்கழி மாதம். இதில் கிரகநிலைகளில் பல்வேறு மாற்றங்கள், சில முக்கிய நிகழ்வுகள் நடைபெறுது. அதனால் இதனுடைய தாக்கம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஏற்படும். அதில் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அந்த முத்தான பலன்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வருடம் மார்கழி மாதம் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் இருக்குது. இந்த டைமில் குரு பகவான் மிதுன ராசியில் வகரகதியில் இருக்கிறாரு. கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறாரு. புதன் சுக்கிரன் விருச்சிக ராசியில் இருக்கிறாங்க. சூரியன் செவ்வாய் தனுசு ராசியில் இருக்கிறாங்க.
சனி ராகு கும்ப ராசியில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு மார்கழியில் அமையுது. இதை தொடர்ந்து இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு குரு பகவான் வகர நிலையில் புனர்பூசம் நான்காம் பாதத்திலிருந்து புனர்பூசம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதை தொடர்ந்து இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு சுக்கிர பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு புதன் பகவான் விருச்சகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றம், கிரகநிலை இதனோட அடிப்படை மட்டும் இல்லாமல் முக்கியமான ஆன்மீக நிகழ்வுகளும் மார்கழியில் இருக்குது. பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி, இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு அமாவாசை நிகழ்வு, அப்புறம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஆருத்ர பௌர்ணமி, அப்புறம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு போகி பண்டிகை. இந்த மாதிரி ஆன்மீக நிகழ்வுகளும் இந்த மார்கழியில் இருக்குது. அதற்கு அடுத்த நாள் சூரிய பகவான் மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக மார்கழி மாதம் முழுவதும் விசேஷம்தான். இந்த வருடம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இதனால தான் உங்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்கிறத சொல்கிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை பார்த்திடலாமா? வாங்க. கன்னி ராசி மட்டும் லக்னத்திற்கு ராசி அதிபதி புதன் பகவான், தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு மார்கழி மாதம் தொடங்க இருக்கு. இதனால நீங்க எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். எந்த விஷயத்தை நடத்தி காட்ட வேண்டுமோ, ஜெயித்து காட்ட வேண்டுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் இருக்கும். ஆக்சுவலி உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியாக உள்ள குரு பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு விருச்சக ராசியில அமர்ந்திருப்பதால் வேண்டும் என்பது கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தேவைகள் அனைத்து பூர்த்தியாகக்கூடிய மாதமாக மார்கழி இருக்கும். ஜென்ம ராசிக்கு உபய ஜெயஸ்தானத்துல தனகாரகன் குரு இருப்பதால் தனம், வனம், செல்வம், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சேரக்கூடிய செல்வம், புகழ் அனைத்துமே நேர்மறையான வகையில கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கடந்த காலங்களில் முயற்சி செய்த விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நேர்மறையாக நடந்தேறும். அந்த மாதிரி மாதமாக இருக்கும். ஜென்ம ராசிக்கு ஆறாவது இடத்துல ராகு பகவான் இருப்பதால் லட்சுமி ஸ்தானமானது அமையும். இதனால குபேர சம்பத்துக்கள் கிடைக்கும். குதூகலமாக உங்க வாழ்க்கையில இருப்பீங்க.
பிரிந்து சென்றவர்கள் குடும்பத்தோடு சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒன்பது கிரகங்களில் ஐந்து கிரகங்கள் நல்ல நிலையில் இருப்பதால் ஐந்து கிரகங்கள் மூலம் ஐந்து விதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். கன்னி ராசினருக்கு நன்மைகள் தடையில்லாமல் இருக்க குலதெய்வ வழிபாடு செய்வது நன்மை பயக்கும். அதே போல் குலதெய்வ விருட்சத்துக்கு வழிபாடு செய்வது, தின தேவதை, வர தேவதை, மத தேவதை, வருட தேவதை சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்த புண்ணியத்தை கொடுக்கும். ஸோ வெற்றியை கொடுக்கும். ஸோ வெற்றியை கொடுக்க குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐந்து விதமான பலன் கன்ஃபார்ம்னு சொன்னல, அது எப்படின்னா இந்த கிரகங்கள் ஐந்து விதமாக சிறப்பான முறையில் அமைந்ததுனால தான். ஸோ இந்த பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். மார்கழி மாதம் இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ ஆன்மீக ரீதியாக வீடு வளம் பெற மார்கழி மாதம் செய்ய வேண்டிய வழிபாடை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு கன்னி ராசிக்காரங்க நீங்கள் செய்யும் போது உங்கள் வீடு சூப்பராக வளம் பெறும். சரி வாங்க, என்ன வளம் பெற வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறாங்க. அதில் சில மாதங்கள் வழிபாட்டிற்கென தனியாக ஒதுக்கியிருக்கிறாங்க. அதில் இந்த மார்கழியானது தனி சிறப்பு மிக்க மாதம். அதுலேயும் இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கே வழிபாட்டுக்குரிய காலமாக பார்க்கப்படுது. இத்தகைய மாதத்தில் நம்மும் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நம் முன்னோருடைய நம்பிக்கை. ஆகையால் தான் நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். கோவில்களில் பஜனைகள் செய்வது, இறைவனை ஆராதனை செய்வது என முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாட்டிலே நேரத்தை செலவழித்து குடும்பத்தை வளமாக வாழ வழிவகுத்து கொண்டார்கள். அப்படியான இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்க செய்யக்கூடிய ஒரு வழிபாடு உங்களுடைய குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்கும். அது என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மார்கழி மாத வழிபாடை தெரிஞ்சு அதை கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க செய்திடுங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதும் தவறாத பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதற்கு காலையில் எழுந்து குளித்து முடித்து பிறகு சாணம் கிடைத்தால் கரைத்து வாசலில் தெளிங்க. அது கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணீர்னால வாசலை தெளித்து சுத்தப்படுத்தி கொள்ளுங்க. அடுத்து பச்சரிசி மாவால் வாசலில் கோலம் போட வேண்டும். இது மிக மிக முக்கியம். இந்த பச்சரிசி மாவில் போடுவது பலவேறு புண்ணியங்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்க்கவே முடியாத அளவுக்கு சேர்க்கும். ஹரி ஹரி என்பது பெருமாளையும் சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம்ம இல்லத்திற்கு வர கட்டாயமாக அரிசி மாவலால் கோலம் போட வேண்டும். அது மட்டுமின்றி இந்த அரிசி உண்ணக்கூடிய எறும்புகள் நம்ம குடும்பம் என்றென்றைக்கும் தழைத்து வாழ இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும். அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து வீட்டு நிலைவாசலை இரண்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு இரண்டு மண்ணாலான அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான பசுனை ஊற்றி தாமரைத்தண்டு திரி, பஞ்சு திரி இரண்டையும் ஒன்றாக திரித்து போடுங்க. அத்தோடு நெய்யில் அன்னாச்சி பூ சமையலுக்கு பயன்படுத்த ஆறு முத்துக்களுடைய அன்னாச்சி பூவையும் போட்டு தீபம் ஏற்றுங்க.
இதுவோடு வாசனம் மிக்க சந்தன வாசம் உள்ள ஊதுபத்திகளை வாசலில் பொருத்தி வைக்கணும். இதில் சேர்க்கக்கூடிய நெய், பஞ்சுத்திரி, தாமரத்தண்டி இவையெல்லாம் மகாலட்சுமி தாயார் அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் இதில் சேர்க்கக்கூடிய ஆறு மொட்டுக்களுடைய அண்ணாச்சி, ஆறு என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். சந்தனமானது ராகுவிற்கு உகந்தது. இத்தனையும் சேர்த்து நாம் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் மார்கழியில் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. இவை எல்லாமே செய்த பின் நிலைவாசலில் தொட்டு வணங்கிய பிறகு உங்கள் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி வைத்து எப்போதும் போல் உங்களோட பணிகளை தொடங்குங்க. மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாது கடைபிடிக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க இல்லத்தில் அரியும் சிவனும் இணைந்து வருவதோடு மகாலட்சுமி தாயார், சுக்கிரன், ராகு என அனைத்து தெய்வங்களையுமே நம்ம இல்லம் தேடி வர வைத்து நல்ல முறையில் நாம் வாழ அவர்களுடைய அருளை பெற முடியும். ஸோ அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை கன்னி ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ என்ன மாதிரியான மாதமாக மார்கழி மாதம் இருக்கும், ஸோ என்ன பரிகாரம் செய்தால் வீடு வளமாக மாறும் அப்படிங்கிறது. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.